எல்லாருக்கும் வணக்கம். கதை விதை சேனல் மூலமா உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அரசர்களுக்கு எல்லாம் ஒரு வழக்கம் இருக்கு. அதாவது அவங்களோட ஆட்சி காலத்துல நல்ல அழகான கோவில்களை அமைக்கிறது. அதே போல ஒரு அரசருக்கும் கோவில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்தது. கோவில்னாலே சிற்பம் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா? அதனால ஒரு தலை சிறந்த சிற்பியை கூப்பிட்டு அந்த கோவிலுக்கான சிலையை செதுக்கக்கூடிய பணியை அவர்கிட்ட ஒப்படைச்சார் அரசர். சிற்பியும் அரசருடைய கட்டளையை ஏற்று சிலையை செதுக்கிறதுக்காக மலைப்பகுதிக்கு போய் ஒரு நல்ல அழகான கல்லை தேர்ந்தெடுத்தாரு. அவர் எப்பவுமே சிலை செதுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கல்லுக்கு பூஜை போட்டு அவருடைய பணியை தொடங்குவார். அதே போல அந்த கல்லுக்கு பூஜைகள் செய்து உளிய கொண்டு போய் அந்த கல்லு மேல வச்சார். உடனே அந்த கல் பேச ஆரம்பிச்சது. நிறுத்துங்க நிறுத்துங்க, என்ன என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அந்த கல் கேட்டது. உடனே சிற்பி சொன்னார், உன்கிட்ட இருக்கிற தேவையில்லாத விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு உன்னை ரொம்ப அழகானதா மாத்த போறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த கல், அப்ப எனக்கு வலிக்குமே அப்படின்னு கேட்டது. ஆமா வலிக்கும், ஆனா வலிய தாங்கிக்கிட்டேன்னா நீ அழகாயிடலாமே அப்படின்னு அந்த சிற்பி சொன்னதும், அடடா நீங்க என்ன எதுவும் பண்ண வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போறேன், தயவு செய்து என்ன விட்டுருங்க அப்படின்னு அந்த கல் சொன்னது. அதுக்கு மேல அந்த சிற்பியால அந்த கல்லை பயன்படுத்த முடியல. அதனால வேற ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து வழக்கம் போல அதுக்கும் பூஜைகள் எல்லாம் பண்ணி சிலையை செதுக்க ஆரம்பிச்சாரு. உளிய கொண்டு போய் வச்ச உடனே இந்த கல்லும் பேச ஆரம்பிச்சது. நிறுத்துங்க நிறுத்துங்க, என்னை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டது. உடனே சிற்பி சொன்னார், உங்ககிட்ட இருக்கிற தேவையில்லாத விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு உன்னை ரொம்ப அழகான சிலையா வடிவமைக்க போறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த கல்லும், அப்ப எனக்கு வலிக்குமே அப்படின்னு கேட்டது. ஆமா வலிக்கும், ஆனா நீ வலிய தாங்கிக்கிட்டேன்னா நீ அழகான சிலையா மாறிடலாமே அப்படின்னு சொன்னார் சிற்பி. அப்படி நான் வலிய தாங்கிக்கிட்டேன்னா அதுக்கான பலன் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டது அந்த கல். நிச்சயமா கிடைக்கும்னு சிற்பி சொன்னதும், அப்போ உங்க பணியை தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சிற்பிக்கு ஒத்துழைத்தது அந்த கல். சிற்பியும் தன்னோட பணியை ரொம்ப சிறப்பா செஞ்சு அந்த கல்லை ரொம்ப அழகான சிலையா மாத்திட்டாரு. சிலையை வடிவமைச்ச விஷயத்த மன்னருக்கு தெரிவிச்சுட்டு அந்த சிலையை எடுத்துட்டு ஊருக்குள்ள போனாரு. விஷயத்தை கேள்விப்பட்ட அரசர் ஓடோடி வந்து ஊரோட எல்லையில நின்னு சிற்பியையும் சிலையையும் வரவேற்றார். மன்னரே எல்லைக்கு வந்த பிறகு மக்களை பத்தி கேட்கவா வேணும்? மக்களும் திரண்டு வந்து மன்னரோடு நின்று அந்த சிலையை வரவேற்கிறதுக்கு தயாரானாங்க. இதை பார்த்த சிலைக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அடடா, நாம பட்ட வலிக்கெல்லாம் ஒரு வழி கிடைச்சிருச்சே, இப்படி ஒரு பெரிய வெற்றி, அதுவும் மன்னரே வந்து நின்னு நம்மள வணங்கக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்ப மகிழ்ந்தது அந்த சிலை. அந்த சிலைய கோவிலுக்குள்ள கொண்டு போய் வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்க. பூஜைகள் எல்லாம் நடக்கும் போது அந்த சிலைக்கு தேங்காய் உடைக்கிறதுக்காக கல்லு தேவைப்பட்டது. உடனே அரசர் வீரர்களை கூப்பிட்டு மலைப்பகுதிக்கு போய் ஒரு நல்ல கல்லை தேர்ந்தெடுத்து கொண்டு வாங்க, தேங்காய் உடைக்கிறதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னார். மலைப்பகுதிக்கு சென்ற வீரர்கள் வலியே தாங்க மாட்டேன்னு சொன்ன அந்த கல்லை தூக்கிட்டு வந்து கோயில்ல வச்சாங்க. கோயில்ல வச்சதும் வலி தாங்க மாட்டேன்னு சொன்ன கல் இப்ப தினம் தினம் தேங்காய் உடைக்கிறதுக்கும் வலியை அனுபவிக்கிறதுக்கும் தயாரா இருந்தது. ஆனா வலியை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த கல் மக்கள் வழிபடக்கூடிய ஒரு அழகான சிலையா மாறி இருந்தது. இதைதான் பா விஜய் அவர்கள் அவருடைய கவிதை வரிகள்ல உளி தாங்கும் கற்கள் தானே அழகான சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும் அப்படின்னு எழுதியிருக்காரு. உங்களோட வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டே இருக்கீங்களா? என்னடா வாழ்க்கை இது, நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் வருது அப்படின்னு யோசிக்காதீங்க. வலி மிகுந்த வாழ்க்கை நிச்சயமா ஒரு நாள் சுகமான வாழ்க்கையா மாறும். மீண்டும் சிறந்ததொரு கதை மூலமா கதை விதை சேனல்ல உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.